Hello guys, ஒரு நாட்டோட பாதுகாப்புக்கு மிகவும் அவசியமான ஒன்று தான் இராணுவம். ஆனால் இராணுவம் மட்டும் ஒரு நாட்டோட பாதுகாப்புக்கு போதுமானது கிடையாது. அது தவிர மற்றொன்றும் இருக்கு. அதுதான் கண்ணுக்கு தெரியாத சீக்ரெட் ஏஜென்ட்ஸ்னு அழைக்கப்படுற இன்டெலிஜென்ஸ் பியூரோ. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மன்னராட்சி காலத்திலிருந்தே தனது சொந்த நாட்டுக்கு மற்ற எதிரிகள் நாடுனால எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதை முறியடிப்பதற்கான வேலைகளை ரகசியமா செய்ய உளவாளிகள் இருந்தாங்க. அதுபோல இன்னைக்கு உலகின் எல்லா நாடுகளும் அவங்களுக்குன்னு ஒரு தனி உளவுத்துறையை வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு அமெரிக்காவுக்கு சிஐஏ, பிரிட்டனுக்கு எம்ஐ சிக்ஸ், சீனாவுக்கு எம்எஸ்எஸ், ரஷ்யாவுக்கு எஃப்எஸ்பி, இஸ்ரேலுக்கு மொசாத், பாகிஸ்தானுக்கு ஐஎஸ்ஐ. இந்த வரிசையில இந்தியாவுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு உளவுத்துறை தான் ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்குன்னு சொல்லப்படுற ஆர் அண்ட் ஏடபிள்யூ அமைப்பு. உலகின் மிக சக்தி வாய்ந்த உளவு அமைப்புகளை ஒன்றாக கருதப்படும் இந்த ரா இந்தியாவுடைய நலன் கருதி உருவாக்கப்பட்டது. ரா எப்படி உருவானது, இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு ராவின் பங்களிப்பு என்ன போன்ற பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த Video இந்தியாவின் ஆர் அண்ட் ஏடபிள்யூ அமைப்பை பத்தி முழுமையா பேச போகுது. ஸோ இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்தியாவின் ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டது. ஆனா இது உருவாக்கப்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தது. அது என்ன, ராவுக்கு முன்னாடி இந்தியாவில் என்னென்ன உளவு அமைப்புகள் இருந்ததுங்கிறத பத்தியும் விரிவா சொல்றேன் கேளுங்க. சுமார் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவை ஆங்கிலேயர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்தியாவில் தக்கர்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மோசமான கொள்ளை கூட்டம் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. இந்த தக்கர்கள் யாரு, எங்க இருந்து வந்தாங்கிறத பத்தி கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு, அதை பாருங்க. இவங்க எவ்வளவு மோசமான கொள்ளை கூட்டம்னு உங்களுக்கு புரியும். லார்டு வில்லியம் பென்டிக் தலைமையிலான அன்றைய ஆங்கிலேய அரசு தக்கீஸ்னு சொல்லப்படுற இந்த தக்கர்களை ஒழிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. அந்த வரிசையில தக்கர்களை ரகசியமா உளவு பார்த்து அவங்கள கைது செய்வதற்காக தக்கீஸ் அண்ட் டைகாட்டி டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு உளவுத்துறையை ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதாம் ஆண்டு உருவாக்கி அதன் தலைவரா வில்லியம் ஹென்றி ஸ்லீமேனை நியமிச்சாங்க. இந்த உளவுத்துறை தக்கர்களை ரகசியமா உளவு பார்த்து அவங்கள கைது செஞ்சு முழுமையா ஒழிச்சது. இதுக்கப்புறம் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களை உளவு பார்க்கறதுக்காகவும் அவங்கள தண்டிப்பதற்காகவும் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற உளவு அமைப்பை சார்லஸ் மெக்ரெகர் உருவாக்கினாரு. இதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற இந்த பேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு India சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு இன்டெலிஜென்ஸ் பியூரோன்னு மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வரை உள்நாட்டு உளவு மற்றும் வெளிநாட்டு உளவுன்னு இந்த ரெண்டையும் ஐபின்னு சொல்லப்படுற இந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோ தான் பார்த்துக்கிட்டு வந்தது. இந்த சமயத்துல தான் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடைபெற்றது. இந்த போர்ல India தோல்வி அடைஞ்சது.
இந்தியாவின் இந்த தோல்விக்கு ஐபி தன்னுடைய உளவு தகவல்களை சரியா தராததுதான் மிக முக்கியமான காரணம்னு ஐபி மேல மிக கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நாட்டின் அனைத்து எல்லைகளையும் வரையுறுத்த ஒரு முறையான India மேப்பை உருவாக்கணுங்கிற முயற்சியில அன்றைய பிரதமரான நேரு ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் சீனா தன்னுடைய வரைபடத்தை வெளியிட்டது. அந்த வரைபடத்துல இந்தியாவின் யூனியன் பிரதேசமான லடாக்கின் அக்சைச்சின் உட்பட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்திய நிலத்தை சீனா தன்னுடைய பகுதியாக குறிப்பிட்டிருந்தது. இதன் பிறகு நேரு India சுதந்திரம் அடைந்த போது ஜான்சன் எல்லை கோட்டின்படி லடாக் எல்லை அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்டதை அன்றைய சீன பிரதமராக இருந்த ஜவ் என்லாய் கிட்ட சொன்னாரு. அதுக்கப்புறம் சீனா அவங்களுடைய வரைபடத்துல தவறு இருப்பதாக ஒப்புக்கொண்டாங்க. இருந்தாலும் சில வருடங்கள் கழிச்சு அக்சைச்சின் உட்பட அருணாச்சல பிரதேசத்தை தங்களுடைய பகுதி அப்படின்னு சீனா திரும்பியும் உரிமை கொண்டாடியது. இதனால India சீன எல்லையை ஒட்டி இருக்கிற தன்னுடைய பகுதிகளில் ராணுவ முகாம்களை அமைக்க தொடங்கியது. இதன்படி லடாக் எல்லையில பதினேழு ராணுவ முகாம்களையும் அருணாச்சல பிரதேச எல்லையில நாற்பத்தி மூணு ராணுவ முகாம்களையும் இந்திய அரசு அமைச்சது. இது சீனாவுக்கு கடும் அச்சுறுத்தலா இருந்ததுனால எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம அக்டோபர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் தேதி சீனா India மீது போர் தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சது. இதுல சீனா ராணுவத்துடைய தாக்குதலை சமாளிக்க முடியாம India தோல்வி அடைந்தது மட்டுமில்ல, மிக மோசமான பாதிப்புகளுக்கும் உள்ளானது. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு பாகிஸ்தான் கூடவும் India போர் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்த இரு போர்களின் போதும் சரியான உளவு தகவல்கள் இந்தியாவுக்கு கிடைக்கலன்னு ஐபி மேல நிறைய குற்றச்சாட்டுகள் எழ ஆரம்பிச்சது. குறிப்பா சீனா India போரின் போது சீனா போருக்காக தயார் நிலையில இருக்கிறத பத்தியும் சீனா India மீது நிச்சயமா போர் தொடுக்கும் என்பதை பத்தியும் ஐபி முன்கூட்டியே உளவு பார்த்து இந்திய அரசுக்கு தெரிவுபடுத்தாததுதான் India சீனா கிட்ட தோல்வி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு ஐபி மேல விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இதனால வெளிநாட்டு விஷயங்களை உளவு பார்க்க தனி உளவு அமைப்பு ஏற்படுத்தணுங்கிற உத்தரவை அப்போதைய பிரதமராக இருந்த நேரு கொண்டு வந்தாரு. இந்த உத்தரவின்படி நேருவுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்த இந்திரா காந்தியின் ஆட்சி அப்போ செப்டம்பர் இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் தேதி ஆர் என் காவ் என்பவரால ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்குங்கிற உளவு அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த ராவுடைய அவசியத்தை புரிஞ்சுக்கிட்ட அன்றைய இந்திரா காந்தி தலைமையிலான அரசு ராவை உருவாக்குவதற்கு அப்போதே முப்பது கோடி ரூபாயை ஒதுக்கியது. ஆரம்பத்துல வெறும் இருநூத்தி ஐம்பது பணியாளர்களை மட்டுமே கொண்டிருந்த இந்த ரா அமைப்பு இப்போ நூற்றுக்கணக்கான அதிகாரிகளையும் ஆயிரக்கணக்கான உளவாளிகளையும் கொண்ட ஒரு மிகப்பெரிய இன்டெலிஜென்ஸ் சிஸ்டமாக இந்தியாவில் செயல்பட்டுக்கிட்டு வருது. இந்த ரா உளவு அமைப்பு டெல்லியில இருக்கிற யூனியன் கேபினெட் செக்ரட்டேரியட் எனப்படும் மத்திய அமைச்சரவை செயலகத்தின் கீழே நேரடியாக இயங்கிக்கிட்டு வருது. ராவின் தலைமை அதிகாரியை செக்ரட்டரினும் இவருக்கு கீழே இருக்கிறவங்களை ஸ்பெஷல் செக்ரட்டரி, அடிஷனல் செக்ரட்டரினும் கூப்பிடுவாங்க.
இந்த அதிகாரிகள் இந்திய உள்நாட்டு பாதுகாப்புக்கான உளவு அமைப்பான ஐபி தலைமையகம், டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் யூனிட் மற்றும் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் யூனிட் போன்ற டிபார்ட்மெண்ட்ஸோட இணைந்து உளவு சேகரித்தல் மற்றும் தகவல் பரிமாற்ற பணிகளை மேற்கொள்ளுவாங்க. மேலும் section twenty four of part two right to information actin படி ரா அமைப்பு பொதுமக்களுக்கு அதன் செயல்பாடுகளை தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமான தகவல்களை ரா அமைப்பின் செயலாளர் நேரடியாக பிரதமர்கிட்ட மட்டுமே தெரிவிப்பாரு. ராவின் தலைமையகமான டெல்லியில பாகிஸ்தான் டெஸ்க், சீனா மற்றும் தென்கிழக்கு ஆசியா டெஸ்க், மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்கா டெஸ்க், பிற நாடுகள் டெஸ்க், ஸ்பெஷல் ஆபரேஷன்ஸ்னு சொல்லப்படுற சிறப்பு நடவடிக்கைகள் டெஸ்க் போன்ற தனித்தனி பிரிவுகள் ரா அமைப்புக்குள்ள இருக்கு. இந்த பிரிவுகள் மட்டும் இல்லாம இன்டெலிஜென்ஸ் டேட்டா அப்படின்னு சொல்லப்படுற உளவு தரவுகள் மற்றும் சேட்டலைட் உதவி மூலம் வெளிநாட்டு சந்தேக அமைப்புகள், தனி நபர்களின் தொலைத்தொடர்பு மற்றும் அவங்க பயன்படுத்துற கம்யூனிகேஷன் டிவைசஸை ஹேக் செஞ்சு கண்காணிக்கும் பணியை மேற்கொள்ளும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெக்னாலஜி பிரிவும் எஸ்ஐஜிஎன்டி அப்படின்னு சொல்லப்படுற சிக்னல் இன்டெலிஜென்ஸுங்கிற நவீன தொழில்நுட்பமும் ரா தலைமையகத்துல தான் இருக்கு. இந்த ரா அமைப்புல secretary, special secretary, additional secretary, joint secretary, director, deputy director, senior field officer, field officer, deputy field officer, assistant field officer, ministry staff போன்ற பல்வேறு பதவிகள் ரால இருக்கு. இதுல சீனியர் ஃபீல்ட் ஆபீசர் முதல் அசிஸ்டன்ட் ஃபீல்ட் ஆபீசர் வரையிலான பதவிகளுக்கான ஆள் சேர்க்கைக்கான தேர்வு பெரும்பாலும் நேர்முக தேர்வு வழியா தான் நடத்தப்படும். இது தவிர மத்திய மாநில அரசு வேலைகள்ல தனி திறமையுடன் விளங்கக்கூடிய அதிகாரிகள், காவலர்கள், படை வீரர்கள் போன்றவங்களும் ரா பணிக்காக தேர்வு செய்யப்படுவாங்க. ரா அமைப்புல ஃபீல்ட் ஆபீசர் மற்றும் ஏஜென்ட்டாக வேலை செய்யறவங்களுக்கான தேர்ச்சியும் பயிற்சியும் மிகவும் கடுமையானதாக இருக்கும். அடிப்படையில அவங்களுடைய தாய்மொழி மற்றும் இங்கிலீஷ், இந்தி ஆகிய மொழிகளை தவிர்த்து இரண்டு வெளிநாட்டு மொழிகளை அவங்க கட்டாயமா கத்துக்கணும். ரா உளவு அமைப்புல சேர்ந்த உடனே முதல் ஒரு ஆண்டுக்கு அவங்களுக்கான உளவு சேகரித்தல் தொடர்பான பயிற்சி கொடுக்கப்படும். நிதி, பொருளாதார பாகுப்பாய்வு, செயற்கைக்கோள் தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பம், தொலைத்தொடர்பு, எரிசக்தி பாதுகாப்பு, தூதரக செயல்பாடுகள் போன்ற பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படும். இந்த பயிற்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு வெளிநாடுகள்ல இருக்கிற இந்திய தூதரகத்துல சாதாரண இளநிலை அதிகாரி மாதிரியோ இல்ல அங்க இருக்கிற ஏதாவது ஒரு பிரிவின் உதவி செயலாளர் அல்லது துணை செயலாளர் அல்லது முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை செயலாளர் போன்ற பதவிகள்ல இந்த ரா அதிகாரிகள் வேலை செய்யும் போது அவங்க தூதரக பணிக்கு இடையில செய்ய வேண்டிய உளவு சேகரிப்பு பணி பற்றியும் அந்த அதிகாரிகளுக்கு பயிற்சி கொடுக்கப்படும். அதன் பிறகு அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தற்காப்பு பயிற்சி, ஆயுத பயிற்சி, தன்னுடைய அடையாளத்தை எப்படி மாத்துறது, வெளிநாடுகளை எப்படி ஊடுருவது, வெளிநாடுகளை மாட்டிக்கிட்டா விசாரணையின் போது எப்படி பதில் சொல்வது போன்ற பயிற்சிகள் எல்லாம் வழங்கப்படும். உடல் ரீதியான பயிற்சிக்காக இவங்க உத்தரகண்டின் தேராதூன்ல இருக்கிற இந்திய ராணுவ கல்லூரியில சில மாதங்கள் பயிற்சிக்காக அனுப்பப்படுவாங்க.
இந்த அளவுக்கு மிகவும் கடுமையான பயிற்சி ரா அமைப்புல ஏன் கொடுக்கப்படுது அப்படின்னா, ராவுக்கு இந்தியாவுடைய மொத்த பாதுகாப்பையும் பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்புகளை கண்டறிந்து அவற்றின் நடவடிக்கைகளை தடுப்பது, உள்நாட்டு அரசியல் மற்றும் இராணுவ ரகசியங்களை பாதுகாப்பது, வெளிநாட்டு இராணுவ மற்றும் அரசியல் நடவடிக்கைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இந்திய அரசுக்கு தகவல் தெரிவிப்பது போன்றவை தான் ராவின் மிக முக்கியமான பணிகளா பார்க்கப்படுது. இந்த அளவுக்கு மிகவும் பொறுப்பு மிக்க அதே சமயம் சவாலான பணிகளை ரா உளவாளிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதால தான் இந்த ரா அமைப்புல இந்த மாதிரி மிக கடுமையான பயிற்சிகள் கொடுத்து ரா உளவாளிகளை அந்த சவால் நிறைந்த பணிகளுக்கு தயார்படுத்துறாங்க. இந்த பயிற்சிகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க வெளிநாடுகளுக்கும் இந்தியாவில் உள்ள ரா அலுவலகங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டு தங்களுடைய அடையாளங்களை எல்லாம் மறைச்சு மக்களோட மக்களா கலந்து தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை ரகசியமா செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்படிப்பட்ட இந்த ரா அமைப்பு நிறைய முறை நம்ம இந்தியாவுக்காக உளவு வேலைகளை பார்த்து தங்களுடைய பங்களிப்பை தந்திருக்காங்க. அது என்னங்கிறத சொல்றேன் கேளுங்க. மே பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் தேதி இந்திரா காந்தி தலைமையிலான இந்திய அரசு அணுகுண்டு சோதனை செய்யற நடவடிக்கைகளை ஈடுபட்டுக்கிட்டு இருந்தது. அந்நிய நாடுகளுக்கு தெரியாம இந்த அணுகுண்டு சோதனையை செய்து முடிக்கும் மிகப்பெரிய பொறுப்பு ராவுக்கு கொடுக்கப்பட்டது. இதன்படி வெற்றிகரமா அணுகுண்டு சோதனையும் நடத்தி முடிக்கப்பட்டது. இதை பார்த்த உலக நாடுகள் எல்லாமே அதிர்ந்து போனது. பொதுவா எந்த ஒரு நாடாவது அணுகுண்டு சோதனை செய்யறது தெரிஞ்சா அதை முன்கூட்டியே கண்டுபிடிச்சு பிரச்சனை செய்யறத வழக்கமா வச்சிருந்த அமெரிக்கா போன்ற நாடுகளே India இதை எப்படி யாருக்கும் தெரியாம செஞ்சாங்கன்னு குழம்பி போயிருந்தாங்க. இந்த அணுகுண்டு சோதனையை செஞ்சு முடிக்க விஞ்ஞானிகள் எந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்களோ அதே அளவுக்கு இந்த தகவல்கள் எதுவும் வெளியே தெரியாம இருக்க ராவும் மிகப்பெரிய அளவுல உழைச்சிருக்காங்க. இந்தியாவின் அணுகுண்டு சோதனையை பார்த்து மிரண்டு போன பாகிஸ்தான் அரசு பாகிஸ்தானின் ராவல்பிண்டி நகரத்துல இருக்கிற காத்வா என்ற பகுதியில அணு ஆயுத சோதனைகளுக்கான பணிகளை மிகவும் ரகசியமா செஞ்சுக்கிட்டு இருந்தது. இதை எப்படியோ கண்டுபிடிச்ச ரா உளவாளிகள் காத்வா நகரத்துக்குள்ள புகுந்தாங்க. அங்க இருந்த அணு சோதனை மையத்தை சுத்தி தீவிரமான பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இதனால இந்த அணு சோதனை மையத்துக்குள்ள போக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட ரா உளவாளிகள் இங்க உண்மையிலேயே அணு ஆயுத சோதனை தான் நடக்குதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக அந்த அணு சோதனை மையத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த விஞ்ஞானிகளை பின்தொடர ஆரம்பிச்சாங்க. அந்த விஞ்ஞானிகள் முடிவெற்ற சலூன் கடையை கண்டுபிடிச்சு அந்த சலூன் கடையில இருந்து முடியை சேகரிச்சு அதை இந்தியாவுக்கு அனுப்பி சோதனை செஞ்சாங்க. அந்த முடியில நியூட்ரினோ ரேடியேஷன் அப்படிங்கிற அணு ஆயுத கதிர்வீச்சு தடயங்கள் தென்பட்டது. இதனால அங்க அணு ஆயுதம் சோதனை செஞ்சுக்கிட்டு இருந்ததை ரா உளவாளிகள் உறுதி செஞ்சாங்க. அதே சமயம் இன்னொரு நல்ல செய்தியும் ரா உளவாளிகளுக்கு கிடைச்சது. அந்த கத்துவா அணு சோதனை மையத்துல வேலை செஞ்ச ஒரு பாகிஸ்தான் ஏஜென்ட் பத்தாயிரம் யூஎஸ் டாலர் கொடுத்தா பாகிஸ்தான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த அணுகுண்டோடைய ப்ளூ பிரிண்டை தருவதா RAW Agents கிட்ட சொன்னான். ஆனா இந்த பத்தாயிரம் டாலரை ரா ஏஜென்ட்ஸ்னால கொடுக்க முடியாது. இந்திய அரசாங்கம் தான் இந்த தொகையை தரணும். ஆனா இந்த பத்தாயிரம் டாலரை கொடுக்கறதுக்கு அப்போதைய பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் மறுத்துட்டாரு.
ஏன்னா மொரார்ஜி தேசாய்க்கு ரா அமைப்பு மேல பெருசா நம்பிக்கை இல்லை. இவர் ரா அமைப்பின் செயல்பாடுகளை முற்றிலுமா வெறுத்து ரா அமைப்பிற்கான நிதியை முழுமையா குறைச்சாரு. மொரார்ஜி தேசாயின் இந்த செயல்பாட்டுனால ராவின் தலைவராக இருந்த ஆர் என் காவ் பதவி விலகிட்டாரு. இதனால அந்த பாகிஸ்தான் ஏஜென்ட் கிட்ட இருந்து ப்ளூ பிரிண்டை அவங்க வாங்க முடியாம போயிருச்சு. இந்த சமயத்துல மொரார்ஜி தேசாய் அப்போ இருந்த பாகிஸ்தான் அதிபர் ஜியா உல் ஹக் கிட்ட நல்ல நட்புறவுல இருந்தாரு. அதனால இவங்க ரெண்டு பேருடைய தொலைபேசி உரையாடலின் போது மொரார்ஜி தேசாய் உங்களது அணு ஆயுத திட்டங்கள் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாகிஸ்தான் அதிபர்கிட்ட சொல்லிட்டாரு. இதனால அதிர்ந்து போன பாகிஸ்தான் அதிபர் பாகிஸ்தான்ல இருக்கிற ரா ஏஜென்ட்ஸை கண்டுபிடிச்சு அவங்கள கொல்லும்படி உத்தரவிட்டாரு. ஒரு பத்தாயிரம் டாலரை அப்போதைய மொரார்ஜி தேசாய் தலைமையிலான இந்திய அரசு கொடுக்காததுனால பாகிஸ்தானுக்குள்ள வேலை செஞ்ச பல இந்திய RAW Agents பரிதாபமா இறந்து போனாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மறுபடியும் இந்திரா காந்தி ஆட்சிக்கு வந்தாங்க. இதனால மறுபடியும் ரா அமைப்பு வலிமை அடைய ஆரம்பிச்சது. மீண்டும் ஆர் என் காவ் ராவின் தலைவரா பொறுப்பேற்றாரு. இந்த சமயத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாபியும் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாபியும் இணைத்து காலிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாக்கணும் அப்படின்னு பஞ்சாப்ல மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் நடக்க ஆரம்பிச்சது. இந்த போராட்டத்துல பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ அமைப்பு தான் பின்னாடி இருந்து நடத்திக்கிட்டு வருதுங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிட்ட இந்திய அரசு ஆபரேஷன் ப்ளூ ஸ்டாரை கொண்டு வந்து ஆயுதம் ஏந்திய தீவிரவாதிகளை இந்திய ராணுவம் கடுமையா தாக்கியது. மேலும் ராவும் இந்திய ராணுவத்தோட இணைந்து மிக தீவிரமா செயல்பட்டு அமிர்தசரஸ்ல இருக்கிற கோல்டன் டெம்பிள்ல பதுங்கியிருந்த காலிஸ்தான் தீவிரவாதிகளை விரட்டி அடிச்சு அந்த கலவரத்தை முற்றிலுமா அடக்கியது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பாகிஸ்தான் ஆபரேஷன் அபாபீல் அப்படிங்கிற ஒரு ஆபரேஷனை முன்கொண்டு வந்தாங்க. இந்தியாவுக்கு சொந்தமான சியாச்சின் கிளேசியர்ல ஒரு பகுதியை கைப்பற்றுவதா இந்த ஆபரேஷன்ஸுடைய நோக்கம். இந்த தகவலை ரா கண்டுபிடிச்சு அந்த தகவலை நம்ம இந்திய ராணுவத்துக்கிட்ட தெரிவிச்சாங்க. அதன் பிறகு இந்திய ராணுவம் ஆபரேஷன் மெகதூத்தை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட முன்னூறு இந்திய ராணுவ வீரர்கள் இந்த சியாச்சின் பகுதியில நிறுத்தப்பட்டாங்க. இதை பார்த்த பாகிஸ்தான் ராணுவம் பயந்து போய் பின்வாங்கிட்டாங்க. இப்படி நம்ம தாய்நாட்டை பாதுகாப்பதை முதன்மை நோக்கமா கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருந்த இந்த ரா தன்னுடைய நட்பு நாடுகளுக்கும் பல்வேறு உதவிகளை செஞ்சிருக்காங்க. பங்களாதேஷ் அப்படிங்கிற நாடு உருவாக காரணமா இருந்ததே ரா தான். மேலும் மால்தீவ்ஸ் பிரச்சனையின் போது ரா மால்தீவ்ஸுக்கு உதவி செஞ்சிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் தமிழ் ஈழ மக்கள் சுதந்திர போராட்ட குழுவினர் இருநூறு பேரு மால்தீவ்ஸ்குள்ள புகுந்தாங்க. இதனால பயந்து போன மால்தீவ்ஸ் அதிபரான மமூன் அப்துல் கயூம் India கிட்ட உதவி கேட்டாரு. இதையடுத்து ரா தலைமையிலான இந்திய ராணுவம் மால்தீவ்ஸ்குள்ள களமிறங்கியது. ஆக்ராவில் இருந்த பாராசூட் பெட்டாலியன் குழுக்கள் மாலத்தீவுக்குள்ள அனுப்பி வைக்கப்பட்டு போராட்ட குழுக்கள் விரட்டி அடிக்கப்பட்டது. இப்படி நட்பு நாடுகளுக்கு உதவுறதுல ரா எப்பவுமே முன்னிலையில இருந்துகிட்டு வருது. மேலும் ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு உட்பட்ட பல நாடுகளின் உளவு அதிகாரிகளுக்கு ரா அமைப்பு நிறைய பயிற்சிகளை கொடுத்திருக்கு. தென்னாப்பிரிக்காவுக்கு நடந்த நிறவெறிக்கு எதிரான போராட்டங்கள்ல வெற்றி பெற செய்ததுல ராக்கு முக்கிய பங்கு இருக்கு.
இது மட்டும் இல்ல, India பல்வேறு நாடுகளின் உளவு அமைப்புகளோடு சேர்ந்து பணியாற்றிக்கிட்டும் வருது. அதுலயும் குறிப்பா உலகின் மிக சக்தி வாய்ந்த உளவு அமைப்புகள்ல முதன்மையான இடத்துல இருக்கக்கூடிய இஸ்ரேலின் முசாத் உளவு அமைப்பு இந்தியாவுக்கு பல்வேறு தொழில்நுட்ப உதவிகளையும் நவீன உளவு சாதனங்களையும் வழங்கிக்கிட்டு வருது. மேலும் இந்த இரு நாடுகளும் இணைந்து பயங்கரவாதத்தை ஒழித்தல், அணு ஆயுத பரவலை தடுத்தல், தீவிரவாதிகளின் நடமாட்டத்தை கண்காணித்தல் போன்ற பணிகள்ல இந்த இரு நாடுகளும் இணைந்து செயல்பட்டுக்கிட்டு வராங்க. ஆனா இப்படி நிறைய சாதனைகளை செஞ்ச இந்த ரா அமைப்பு மேல சில குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் வைக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் தாக்குதலை முழுமையா கட்டுப்படுத்துறதுலையும் காஷ்மீர்ல தீவிரவாதிகளை ஒழிப்பதிலையும் ரா பெரிய அளவுல கவனம் செலுத்துறது இல்லை அப்படின்னு ரா மேல சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. மேலும் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த இந்திய நாடாளுமன்ற கட்டிடம் மீதான தாக்குதல் மற்றும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வர்த்தக நகரமான மும்பையில பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் போன்ற தாக்குதல்களை முன்கூட்டியே கண்டுபிடிச்சு அதை தடுக்காததுன்னு ரா அமைப்பு மீது நிறைய விமர்சனங்களை முன்வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கனடாவில் வசித்து வந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த காலிஸ்தான் தீவிரவாதியான கனடாவின் சீக்கிய தலைவரான ஹர்தீப் சிங் நிஜார் என்பவரை இந்திய ரா உளவாளிகள் கொலை செஞ்சிட்டதா கனடாவின் பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டியதால India கனடா இடையிலான உறவு மிகவும் மோசமடைஞ்சது. இதை பத்தி கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவை பாருங்க, உண்மை என்னன்னு உங்களுக்கு புரியும். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி பல்வேறு சாதனைகளை செய்து வர ரா மேல இப்படி சில விமர்சனங்களும் வைக்கப்பட்டு தான் வருது. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்தியாவின் பாதுகாப்புக்காகவும் வளர்ச்சிக்காகவும் ரா தொடர்ந்து தன்னுடைய பங்களிப்பை மிகப்பெரிய அளவுல தந்துகிட்டு வருது அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்தியாவின் ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் அமைப்பு இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியமானது? உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் பத்து பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.